Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? காளான ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு மெல்லிஸ் மெல்லிஸாக கட் பண்ண உருளைக்கிழங்கு, குட்டி குட்டியாக கட் பண்ண காளான் ரெண்டுத்தையும் நல்லா அலசி காளானை வந்து நல்லா புழிஞ்சு தண்ணி எடுத்துகிட்டு தனியாக வைங்க. உருளைக்கிழங்கையும் அதே மாதிரி சுத்தம் பண்ணி நல்லா கழுவிட்டு வச்சுக்கோங்க. தோலை வந்து சீவிட்டு மெல்லிஸ் மெல்லிஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பு மேலே ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நல்லா சூடான உடனே இதில் கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா, வெந்தயம் போட்டுட்டு இதில் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்க காளான், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு. காளான் வந்து பாருங்கள், நல்லா வந்து கழுவி நான் வந்து நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா புளியணுங்க, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயில் வெங்காயம் வந்து நீங்கள் சாப்பிடுவீங்கன்னா ஆட் பண்ணுங்கள், இல்லை சாப்பிட மாட்டிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கின அப்புறமா இதில் ஏற்கனவே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க காளானையும் உருளைக்கிழங்கையும் ரெண்டுத்தையும் ஒன்றாவே போடுங்க. ஒன்றா போட்டுட்டு அப்படியே வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள், உப்பு, அதுக்கப்புறம் கரம் மசாலா, மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதை மட்டும் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் சேர்ப்பீங்கன்னா குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, உப்பு சேர்த்து மஞ்சத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து இதை மூடி வச்சுருங்க. மீடியமான ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இதை பொறுமையாக வேக விடுங்க. கொஞ்ச நேரத்தில் காளான்லேருந்து நிறைய தண்ணி வரும், நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அந்த தண்ணியிலேயே இந்த உருளைக்கிழங்கும் சேர்ந்து சூப்பராக வெந்து ஒரு இந்த மாதிரி வருங்க. பாருங்கள், தண்ணியை நம்ம இதனால தான் புழிஞ்சிட்டு போட சொன்னோம். நம்ம எவ்வளோ புழிஞ்சாலுமே காளானில் இந்த மாதிரி தண்ணி வரும். மறுபடியும் இதை மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சோம்னா நடுவில் நடுவில் ரெண்டு தடவை கலரி கலரி விட்டோம்னா சூப்பராக நமக்கு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி காளானோட சேர்த்து ஒரு ஃப்ரை கிடச்சிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். கடைசியாக கரம் மசாலா லைட்டாக ஆட் பண்ணி இறக்குங்க. இல்லைன்னா நீங்கள் இதில் காஞ்ச மிளகா, சீரகம் பவுடரும் சேர்த்து இறக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக, சேஃபாக, பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.